பிஸ்மில்லா. இது மதுக்கூரை நோக்கி போயிட்டுருக்கேன். போகிற வழியில் ஒரு 4 கிலோமீட்டர் இல்லை 3 கிலோமீட்டர் முன்னாடி, மதுக்கூர் முன்னாடி அழகிய ஒரு ஊர் வருது. ஊர் பேர் தெரியல, ஒரு கிராமந்தான். கிராமமாக இருந்தாலும் அதனுடைய ரம்மியமான சூழ்நிலை, அதை பார்க்குறதுக்கு இயற்கையில் அவ்வளோ அழகாக இருக்குது. டாப்பான ஊராகவும் இருக்குது. அது மத்தியில் ஒரு ஆறு போகுது, குறுக்க ஒரு ஆறு போகுது. பெரிய பாலம், ஒரு 100 மீட்டருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பாலம் இருக்குது. அதனுடைய இயற்கையில் சூழ்நிலை தண்ணியும் வருது. அந்த தண்ணியை அந்த பக்கத்தில் உள்ள வயலும் பயன்படுத்தலை, தென்னந்தோப்பு உள்ளவங்களும் பயன்படுத்தலை. வேஸ்ட்டாக போய் கடலில் தான் கலக்குது. அது நம்ம தமிழக அரசு தண்ணி விடுது. ஆனால் அந்த சைடில் உள்ள ஃபுல்லாக கடல் தண்ணி, அந்த ஆற்றுடைய தண்ணியே ஃபுல்லாக புல்லுகளும் பூச்சி, இது என்ன ஒரு என்ன காயின்னு சொல்லுவாங்க அது, அந்த இது இலைகளும் நிறைஞ்சு தான் இருக்குது. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் நிறைஞ்சிருக்குது. இப்படி இருந்தால் கடல் தண்ணி வர்றது கூட அழகாக பார்க்க முடியாது. ஆனால் அதை அரசாங்கம் நம்மளுக்கு சரி செஞ்சு கொடுக்கணும், கொஞ்சம் அழகாக்கி கொடுக்கணும். இந்த தண்ணியை மக்கள் யூட்டிலைஸ் பண்ணக்கூடியதுக்கு ஒரு வாய்ப்பு அளித்து கொடுக்கணும். அது எப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு தான் ஐடியா வரும், இது என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு. முக்கியமாக அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும், மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த தண்ணி வேஸ்ட்டாக போய் கடலில் கலக்கிறதுல என்ன பிரயோஜனம்? காவிரியிலேருந்து தண்ணி கேட்டு போராடி தண்ணியை வாங்கி கொண்டு போய் கடலில் சேர்க்கறதுக்கு கடலில் இறைவனே படைச்சி இறைவனே கொடுத்துறானே. அது உப்பு தண்ணியை தான் மக்களுக்கு கொடுக்குறான், அந்த வந்து சேர்ந்துருது. அது ஏன் நம்ம வேஸ்ட் ஆக்கணுங்கிறது தான் என்னுடைய கொஸ்டின் எப்போதுமே. அதை யூஸ் பண்ணிக்கலாம், மக்கள் யூஸ் பண்ணலாம். அந்தந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் பொதுநல தொண்டர்கள்னு இருப்பாங்க. ஒரு ஊர்லேயுமே வாலியன்றாக வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்கள் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு தண்ணி ஏற்றி விவசாயம் பண்ணலாம், பல தோப்புகளை உருவாக்கலாம். இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் அதை பயன்படுத்தினாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ஆற்றை இவ்வளோ மண்டி கிடக்கக்கூடிய செடிகளை, புல்லுகளை எல்லாத்தையும் சுத்தம் பண்ண வேண்டியது, தூர்வார வேண்டியது அரசாங்கத்தினுடைய வேலை. அரசாங்கம் அதை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் கோரிக்கை வைக்கிறேன். இது எப்படின்னாக்கா தூர்வாரத்துக்கு கொடுக்குறாங்கல்ல, என்ன கொட்டேஷனில் எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. சில இடத்துல பண்ணியிருக்காங்க, சில ஊரில் இப்போ 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லிட்டு இருக்குல்ல, சில இடத்துல அதை பண்ணுறாங்க. அரசாங்கம் ஆர்வம் எடுத்து மக்கள் வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது, அவங்களுக்கும் ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் பண்ணுது. அதை மக்கள் என்ன மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அந்த 100 நாள் வேலைக்கு ஒரு 10 பேர் நின்று ஒரு நாள் வேலை பார்க்குறாங்க. ஃபுல்லாக வெறும் குப்பையை எடுத்து அதே குப்பையில் நட்டு அதே குப்பையில் ஒரு செடி போட்டு அடுத்து வந்து ஒரு மாதம் சென்று வந்து பார்த்தா அது தரை சமமாக ஆகிடுது, ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. அப்போ அரசாங்கத்தினுடைய காசு வேஸ்ட்டாக தான் ஆகுது. அது மக்களுக்கு கொடுக்கணும், சும்மா கொடுத்தா கூட வீட்டில் படுத்துங்கப்பா நான் மாதம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அரசாங்கம் கொடுக்கலாம், அப்படியும் பண்ணலாம். இது என்ன எப்படி நடக்கும் தெரியல. அதிகாரிகளுக்கே எல்லாமே தெரியும், படைச்சவனுக்கு எல்லாம் வெளிச்சமும்ல, அந்த மாதிரி அதிகாரிகளுக்கு எல்லாம் விளங்கும். இன்ஷா இது சும்மா லேசாக ஒரு வந்ததுக்காக ஒரு படம் வீடியோ எடுக்கிறது. ஃபேஸ்புக்கில் போடுவேன் இன்ஷா அல்லாஹ், பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நன்றி.